Hello guys, welcome back to my channel Shiyas journey. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து மேரேஜ் முடிஞ்சு ஒரு ஃபைவ் டேஸ்லேயே வந்து துபாய் வந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒன் இயர் கழித்து நம்ம வந்து ஊருக்கு வந்து போக போகிறோம். அதை பற்றின விலாக் தான் இது. நானும் இந்த விலாகை வந்து சூப்பராக எடுக்கணும், அப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும்லாம் ரொம்ப வந்து மைண்டில் வந்து எடுத்து நினச்சி வச்சுருந்தேன். ஆனால் என்னால் முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, துபாய் வந்து ஏர்போர்ட்டு பக்கத்தில் வரும்போது என்னோடய மொபைல் வந்து வந்து பாழாக போயிடுச்சு. அது வந்து செக்கிங்கில் நம்ம வந்து போடுவோம் பார்த்திங்களா, அதில் வந்து ஒரேடியாக மண்ணள்ளி போட்டாச்சு என் மொபைலுக்கு. அதனால் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். என்னோடய மொபைல் பாதி, என் ஹஸ்பண்ட் மொபைல் பாதி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் வந்து ஏன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுக்கணும் அப்படின்னா, என்னோடய ஃபஸ்ட்டு வந்து இது எமிரேட்ஸ் வந்து ஃப்ளைட் இருக்கேன். ஏன்னா நான் வந்து நிறைய வந்து நான் எமிரேட்ஸ் வந்து ஃப்ளைட்டோட ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். எல்லாரும் வந்து அதுக்கு வந்து ரொம்ப வந்து ரேட்டிங்ஸும் நம்ம பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாரும் அதை பற்றி ரொம்ப வந்து புகழ்ந்து சொல்லுவாங்களே, அதனால் அதில் ஒருக்கா வந்து போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. லாஸ்ட் டைம் நான் வந்து ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து துபாய் நான் வரும்போது ஏர் ஏஷியாவில் நான் வரும்போது ஒரு தண்ணி பாட்டில் கேட்டேன் பார்த்துக்கோங்க. அப்போது அந்த தண்ணி பாட்டில் எனக்கு தரல. அப்போ நான் என் ஹஸ்பண்டை சொன்னேன், என்னங்க ஒரு தண்ணி பாட்டில் கூட தரல, இப்படி ஒரு மொக்க ஃப்ளைட்டாக இருக்குன்னு எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருந்தது. ஆனால் எமிரேட்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்கணும்னு பார்க்குறதுக்காகவே நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். ஆனால் சீரியஸாக நிறைய விஷயங்கள் வந்து ஷூட் பண்ண முடியலை. மொபைல் வந்து போனதுனால அதில் என்னோடய மைண்ட் ஐயோ மொபைல் போயிருச்சேன்ற ஒரு இதில் இருந்தனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனிவே நான் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அதை இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, பெட்டராக எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் இது பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஷார்ஜாவில் இருக்கோம். அதாவது துபாய்க்கும் ஷார்ஜாக்கும் கொஞ்சம் வந்து பார்டர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்டர்லையாக்க நாங்கள் இருக்கிறோம். வீட்டிலேருந்து கிளம்பி உடனே அந்த டைம் ஆயிடுச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் வந்து கால் டாக்ஸி பிடிச்சி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து துபாய் வந்து ஏர்போர்ட் வந்து போயிட்டோம். அன்றைக்கி நாங்கள் வந்து கிளம்புற டைம் வந்து சண்டே வேறு. யூஸ்வலாக வந்து வீக் டேஸ் தான் ரொம்ப வந்து இது இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இந்த டிராஃபிக். ஆனால் அந்த டயத்தில் வந்து டிராஃபிக்கெல்லாம் இல்லை, பரவாயில்லாமல் இருந்தது. நிறைய பேர் வந்து என்னோடய சேனல்ஸ் பார்த்துட்டு வந்து கேட்டாங்க, ஏன் இப்போ நீங்கள் வீடியோலாம் போடுறதே இல்லை அப்படின்னு. ஊருக்கு கிளம்புறதுனால இந்த நிறைய பர்ச்சேசிங்ஸ் ஒர்க், அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு சேலரி வந்து டிலேயாக வந்ததுனால கரெக்டாக வந்து ஆன் ஸ்பாட்டில் தான் வந்து கிளம்புற மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிளம்பணும். ஏன்னா டிக்கெட் வந்து போட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து டிக்கெட் வந்து ஆஃபீஸில் போட்டாங்க, எனக்கு வந்து நாங்கள் தானே போடணும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி ஹரிபரியாக கிளம்புனனால நிறைய நாள் வீடியோஸ்லாம் போ போடவே முடியலை. நானும் வந்து டெய்லி வீடியோஸ்லாம் எடுக்கணும்னு நினைப்பேன். ரொம்ப வெயில் அங்கே இருந்ததுன்னு காரணத்தினால் வீடியோ வந்து எடுக்க முடியலை, வெளியிலே போக முடியல. வருவோம், அதனால சாப்பிடுவோம், கடந்து தூங்குவோம். இதுதான் அங்கே நடந்த எங்களுடைய ரொட்டீனாக இருந்தது. இப்போ வந்து ஷார்ஜாவில் இருந்து நாங்கள் வந்து துபாய் வந்து போகிறேன். அதுக்கு அந்த வீடியோ தான் இது, கொஞ்சம் பாருங்கள்.
ஒரு வழியாக வீட்டிலேருந்து துபாய் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்னென்ன எடுக்கணுமோ அது எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து நம்ம லாஸ்ட் டைம் ஒவ்வொரு டைமும் வந்து இந்த மாதிரி தான் மொபைல் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான். நம்ம வந்து இது வந்து நான் ஒரு சின்ன வந்து இதாக எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து என்ன தான் வந்து மொபைல் நம்ம யூஸ் பண்ணியிருந்தாலும் எப்போ என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஜெராக்ஸ் காப்பி ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி வந்து ஹஸ்பண்ட் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இல்லைனா எல்லாத்தையும் மொபைலில் காமிக்க அப்படின்னு சொல்லும்போது வந்து நமக்கு வந்து மொபைல் வந்து போச்சா, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. எப்படியோ ஃபைனலி இங்கே வந்து இறங்கி சேர்ந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எமிரேட்ஸ் ஏர்போர்ட்டில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபார் எமிரேட்ஸ் ம ஃப்ளைட் மட்டும்தான் வந்து இங்கே வந்து நிற்கும், அதோட ஏர்போர்ட் மட்டும்தான் அப்படின்னு வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இதுக்குள்ளே துபாயிலேருந்து இந்தியா நான் வரேன், அதனால் எனக்கு தெரியாது. அப்புறம் கேட்கும்போது சொன்னாங்க இங்கே வந்து எமிரேட்ஸ் வந்து ஃப்ளைட்டு மட்டும் தான் நிற்கும், வேறு எந்த ஃப்ளைட்டுமே வராது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு பார்த்துட்டு ஆல்ரெடி போர்டிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா டிராஃபிக் எல்லாம் இல்லாதனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம் அப்படின்னா இவ்வளோ தான் எங்களோட மொத்த பெட்டி. ஏன்னா ஹஸ் நான் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து மொத்தம் இருபத்தஞ்சி கிலோ, எனக்கு இருபது கிலோ, அவ்வளோதான். ட்ரெஸ் ஒன்றுமே கிடையாது. வீட்டுக்கு வ வர்றதுக்கு கொஞ்சம் திங்ஸ் கொண்டு வந்தோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நிறைய லக்கேஜஸ் எல்லாம் கொண்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க. யூஸ்வலாகவே எமிரேட்ஸில் வந்து இருபத்தஞ்சு தான். ஆனால் ஹஸ்பண்டுக்கு இருபத்தஞ்சு கிலோ கொடுத்துருந்தாங்க, எனக்கு வர இருபது கிலோ தான் இருந்து. ஆனால் என்ன ரீசன் அப்படின்றது தெரியல. அது வந்து டிக்கெட் வந்து போட்டவங்க உங்களுக்கு இருபது கிலோ தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நிறைய லக்கேஜஸே கொண்டு வர முடியல. அப்புறம் வந்து ஹேண்ட் லக்கேஜ் வந்து ஒரு ஏழு கிலோ, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த எமிரேட்ஸ் வந்து ஃப்ளைட்டு இது பார்த்தோன்னா வாயை பிளந்துக்கிட்டு அப்படியே பார்க்குறோம், வாவ் என்ன ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்றது. ரொம்ப நீட்டாக இருந்தது. மெயினாக வந்து ரொம்ப வந்து சைலண்டாக இருந்தது, ரொம்ப காமாக இருந்தது, அழகாக இருந்தது. ஒரு மாதிரி கச்ச கச்ச கொச்ச கொச்சன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லை, பார்க்க ரொம்ப நீட்டாக நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாங்கள் போகும்போது வந்து போர்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகாதனால ஜஸ்ட்டு போய் பார்த்தேன் எத்தனை மணி ஃப்ளைட்னா, எங்களுக்கு வந்து துபாயில் வந்து nine forty five flight flight. அப்போ அந்த டயத்தில் வந்து சரி டைம் இருக்குது அப்படி கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம வந்து ஊருக்கு போகிறதுனால என்ன வேணாலும் நடக்கலாம் பார்த்தீங்களா வழியில். அதனால் ஓடி கிளம்பி போய் அங்கே எமிரேட்ஸில் வந்து நாங்கள் வந்து போய் இருந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் தான் போ சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு போர்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பெரிய எல்இடி டிவியில் வந்து போட்டிருந்தாங்க, எப்போ உங்களுக்கு அந்த டைமிங்கு, ஃப்ளைட் டைமிங், அப்புறம் அது இதுன்னு அந்த டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதை ஜஸ்ட் ஒரு வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் அங்கே வந்து உட்கார வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா நீட்டாக இருந்ததுங்க ஃப்ளைட்டை வந்து. இப்போ எனக்கு பார்க்கும்போது ஓகே, ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, ஒரு டென்ஷன் இல்லாமல் இருந்தது ஃப்ளைட்டு. அதுவும் இந்த நம்ம உட்கார இந்த கேபின்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, ஒரு இதே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்னொன்று என்னென்னா சண்டே வந்து என்னடா இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சரக்கு டிபார்ட்மெண்ட். நம்ம ஊருக்கு போகிறோம்ல, அப்போ நம்மளுடைய நண்பர்கள் நமக்கு கொஞ்சம் வெல்விஷர்கள்லாம் இருக்குவாங்களா, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் பார்த்தீங்களா. அதனால் அங்கே நிறைய வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் போயிட்டு buy one get one free போட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து இவ்வளோ சரக்கோட ரேட்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வாவ் மிரண்டு போயிட்டேன். ரொம்ப காஸ்ட்லியான சரக்குலாம் வந்து பார்த்தேன். நிறைய புது புது நேம் சரக்குலாம் வந்து நான் பார்த்தேன். ஹஸ்பண்ட் தான் வந்து சொன்னாங்க, இங்கே பாரு எவ்வளோ லேக்ஸு கணக்கில் சரக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக அங்கே போயாச்சு. அதுக்கப்புறம் சரி போய் பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்சாங்க நிறைய வந்து buy one get one, buy one get two three அந்த மாதிரிலாம் நிறைய ஆஃபர்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு கம்ஃபர்டபுளான கொஞ்சம் இதில் வந்து ஒரு ரெண்டு பாட்டிலு எடுத்துக்கிட்டு அந்தெல்லாம் வந்தாச்சு. மது பிரியர்கள் இருப்பாங்களா, அங்கே இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னனால நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சரி எங்கள் அப்பாவுக்கு ஒரு பாட்டில் அந்தெல்லாம் வாங்கிட்டு நான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து இதை ஃபுல்லாக நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். என்னடா இது இவ்வளோத்துக்கெல்லாம் வந்து பாட்டில்ஸ் இவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு. இந்த பாட்டிலோட ரேட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு பதினேழு லட்சம் ஏதோ சம்திங் ஏதோ வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நிறைய அமௌண்ட்டில் இருந்தது. சரி நமக்கு என்ன வந்த வேலை கொஞ்சம் தானே, நாங்கள் கொஞ்சம் தான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். நம்ம வந்து ஒரு நாட்டுக்கு சம்பாதிக்க தான் போயிருக்கோம், அழிக்க போகல. அதனால் நம்ம வந்து பார்த்துட்டு எங்கள் பாட்டுக்கு அப்படின்னு கிளம்பியிருந்தோம். ஆனால் பார்க்கும்போது அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இந்த வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்பாங்களா, அப்படி தான் நான் பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ இதாக இருந்தது. அதனால் அதை அப்படி பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பாட்டிலோட ஷேப்பு, மண்டையோட டைப்பு, அந்த டைப்பு இந்த டைப்பு நிறைய இருந்தது. அதெல்லாம் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதை வந்து நான் வந்து இப்போ இங் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் என்னோடய சேனலில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி மண்டோட ஸ்கெலிட்டன் டைப்பில் தான் இருந்தது. அங்கே வந்து பார்த்தா வித்தியாசமாக விதவிதமாக வித்தியாசமான்ற மாதிரி நிறைய டைப் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே இருந்து இதை வாங்கிட்டு போய் உட்காந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து டைம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு நைன் ஃபிஃப்டீன் டைமாக இங்கேயே ஒரு ஒரு ஃபார்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இங்கேயே போயிட்டு என்னத்தை வாங்கலாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு வந்து மொபைல் வர போயிடுச்சு. அதுக்கு பிறகு ஃப்ளைட்டுக்குள்ளே போய் ஏறி இருந்துச்சு. நான் அதை சொன்னோம்னா நிறைய விஷயங்கள் ஷூட் பண்ண முடியல. ஃப்ளைட்டுக்குள்ளே போய் ஏறி இருந்தால் ஃப்ளைட்டு வந்து எம்டியாக இருந்தது. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது ஹஸ்பண்ட் சொன்னாங்க, உனக்கு இதில் என்னென்ன வேணுமோ அதை உட்காந்து படம் பார்க்குறேன்னா பாரு அப்படின்னாங்க. நமக்கு இப்போ தெரிஞ்சதால ஒரு இந்த நிறைய தமிழ் படம்லாம் இருந்தது. ஆனால் நான் வந்து இந்த பெரிய இந்த இங்கிலீஷ்காரி கணக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு டாம் அண்ட் ஜெரி ஒரு மூவி பார்த்துடுங்க. அது என்ன மூவின்னா சரி நான் அது அப்புறம் பார்க்குறேன், இதில் இருக்கும் பார்த்துடுங்க. அது ஏதோ ஒரு மூவி. அந்த மூவி அந்த அளவு உட்காந்து நான் என் பாட்டுக்கு பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் அது வந்து இந்த இந்த மூவி தான், பார்பி மாதிரிப்பட்ட அந்த டைப் ஆஃப் மூவி. கொஞ்ச நேரம் விக்ரம் போட்டாங்க. அதுக்கப்புறம் சரி இது இனி அடுத்த காப்பிரைட் கிளைம் வந்துருமேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அப்படியே அதை அப்படியே போட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தோன்னா எனக்கு ரொம்ப தாகம் வந்துட்டு, அதனால என் ஹஸ்பண்ட் தானே எனக்கு வந்து தண்ணி வாங்கிதாங்கன்னு. அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர்லாம் தந்தாங்க. ஃபஸ்ட்டு போனோடனே எமிரேட்ஸ் பற்றி நான் சொல்லி ஆகணும். இது வந்து வந்து பெருமை பீத்துறதுன்னு எல்லாம் நினைக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லாஸ்ட் டைம் வந்து நான் Chennai to India, Chennai to Thiruvananthapuram வந்து நான் வந்து ட்ராவல் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா கூட எனக்கு வந்து அவங்களோட சர்வீஸ் இண்டிகோவில் கூட ஓகே அப்படின்னு சொல்லலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திருவனந்தபுரம் டு ஏர் ஏஷியாவில் துபாய் போனேன். அவங்க சர்வீஸு எப்படி என்ன சொல்லன்னு தெரில. எனக்கு வந்து எமிரேட்ஸை கம்பேர் பண்ணும்போது அவங்களோட சர்வீஸ் வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எமிரேட்ஸில் ஒரு ஹாட் வாட்டர் கேட்டோம், அப்போல்லாம் வந்து ஈஸியாக கொடுத்தாங்க. அங்கேயெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து காசு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஒரு ஸ்டில் ஒரு காஃபியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் வந்து அமௌண்ட் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எமிரேட்ஸில் வந்து அப்படி கேட்கல. ஃபஸ்ட்டு வந்து ஹாட் வாட்டர் கேட்டோம், அதுக்கப்புறம் வந்து டீ காஃபி கேட்டோம், அதுக்கப்புறம் ஜூஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொடுத்தாங்க. ஒரு லெவலுக்கு வந்து கொடுத்தாங்க. நமக்கு வந்து குடிக்கிற அளவுக்கு வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. அது ஓரளவுக்கு நமக்கு வந்து போதுமானதாக இருந்தது. நம்மளும் நிறைய வந்து குடிக்க மாட்டோம்ல, ஏன்னா நமக்கு அப்பப்போ பாத்ரூம் வர காரணத்தினால நம்ம வந்து நிறைய குடிக்க மாட்டோம். ஓரளவுக்கு குடித்தோம், அது வந்து நல்லா இருந்து. அப்புறம் ஃபுட்டெல்லாம் வந்து நான் வந்து எடுக்கணும்னு நினச்சேன். சரி, இந்த என்ன ஃபுட்டு நம்ம யூஸ்வலாக வந்து என்னால் என்னன்னா சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாக்லேட்டு, கொஞ்சம் நிறைய நமக்கு ஒரு சாப்பிட்ற அளவுக்கு போதுமானதாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து ஃபுட்டு வந்து ரிவ்யூ பண்ண போகல பார்த்தீங்களா, அதனால் ஓகே எப்படி இருந்து எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஃப்ளைட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. மெயினாக வந்து இந்த ஃப்ளைட்டில் எனக்கு பிடிச்ச ஒரே விஷயம், நான் வந்து ஏறினதும் தெரில இறங்குனதும் தெரில. எனக்கு அவ்வளோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ்லேயே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஏறி நான் வந்து ஒரு படம் கூட படம் ஒரு கூட முடிக்கலை. போன உடனே சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் மூவி போட்டோம். மூவி போட்டுட்டு அது முடிகிற ஸ்டேஜ்லேயே சொல்லிட்டாங்க, சென்னை வந்தாச்சு, சென்னையில் ரொம்ப இமயமூட்டமாக இருக்குது, மழை வருது, நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப வந்து சீக்கிரமாக வந்து வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அது மாதிரி அவங்களோட சர்வீஸ் வந்து வந்து எந்த ஒரு விதத்துலையுமே வந்து நம்மளால் குறை சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ ஓவரால் அவங்கள வந்து எனக்கு வந்து டென்னுக்கு நான் டென்னே கொடுப்பேன் என்னோட இதை பொறுத்தவரைக்கும். ஏன்னா நான் ஏர் ஏஷியாவில் போகும்போது எனக்கு ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லுது, நம்ம ஒரு ஸ்லாங்கில் போனால் ஒரு மாதிரி ஓகே மொக்கையாக இருந்ததுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்தது. எனக்கு பர்சனலாக பிடிக்கல. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நம்ம வந்து பசிக்குது அப்படின்னு சொன்னால் இது தர அந்த மாதிரி எதனா ஒரு ஜூஸ் எதாவது குடித்தா கூட ஓகே. ஆனால் அதில் வந்து ஒன்றத்துக்குமே முடியாத மாதிரி ஒரு மாதிரி இருந்தது. அதனால் அதில் வந்து எனக்கு பெருசாக வந்து பிடிக்கலை. ஹஸ்பண்ட் சொல்லிட்டேன், ஏன் நம்ம எப்போ போனாலும் வந்து நம்ம ஏர் ஏஷியா நம்ம வந்து சாரி எமிரேட்ஸ்லேயே போகலான்னு. அப்போ ஹஸ்பண்ட் சொன்னாங்க, காசும் அதுக்கேற்ற மாதிரி வாங்குவாங்கல்ல, இருந்துட்டு போட்டுங்க, நல்லா போய் வீட்டில் போய் நம்ம வந்து அழகாக சேருவோம்லாம் அப்படின்ற மாதிரி இருந்து. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட் இப்போ தான் வந்து மெதுவாக டேக் ஆஃப் ஆகுது. ஏறும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப பெரிய ஃப்ளைட்டு. இது வந்து கனெக்டிங் அப்படின்னாங்க. இது வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்கு. அந்த ஃப்ளைட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து துபாய்க்கு வந்து போகிறதுனால அங்கே இருக்க மக்கள் ஆல்ரெடி வந்து இந்த கனெக்டிங் வந்து ஏறுவாங்கல்ல, அந்த மக்கள்லாம் ஆல்ரெடி இருந்திருந்தாங்க. ஃப்ளைட் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. நான் வந்து இவ்வளோ பெரிய ஃப்ளை ஃப்ளைட் வந்து எமிரேட்ஸில் ஃபஸ்ட் டைம் போகும்போது அவ்வளோ, ஏன்னா நான் போகும்போது வந்து ஃப்ளைட் வந்து எம்டியாக இருந்தது. நாங்கள் வந்து மூணு பேர் இருக்குது. எனக்கு வந்து எப்போவுமே வந்து ஜன்னல் டைம் கிடைக்குது, என்ன ஒரு இதுன்னு தெரில. இதோட நான் வந்து த்ரீ டைம்ஸ் வந்து ஃப்ளைட் ஏறேன். இந்த மூணு டைம் எனக்கு வந்து ஜன்னல் டைம் தான் கிடைக்குது. எனக்கு ஒரு லக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்போ சொல்லியாச்சு, இனி அடுத்த ஜன்னல் கிடைக்குமான்னு தெரியாது, அது வேறு விஷயம். இந்த ஃப்ளைட் வந்து ரொம்ப வந்து பெரிய ஃப்ளைட்டு. மெயினாக வந்து எனக்கு ஒரு இந்த சவுண்ட்ஸே இல்லை. நான் வந்து அந்த ரெக்கை பக்கத்தில் தான் இருந்தேன். அந்த சவுண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. எனக்கு பெருசு பெருசாக தெரியல, எனக்கு ரொம்ப கம்மியாக இருந்தது. ரீசன் எனக்கு என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப பெரிய ஃப்ளைட்டுங்க. அதோட ரெக்கையெல்லாம் பார்த்தா ஐயோ என்ன இவ்வளோ பெரிய ஃப்ளைட்டாக இருக்குது. நான் அங்கே உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஃப்ளைட்லாம் ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ தான் மெதுவாக வந்து ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது. ஏறும்போதும் ரொம்ப மயம்லாம் இல்லைங்க. லாஸ்ட் டைம் அந்த இன்னொரு ஃப்ளைட்டில் ஏறும்போது ஏறும்போது ஊனி ஒரு சத்தம். ஆனால் இதில் அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப காமாக இருந்தது. ஏறுனாலும் தெரியாது, இறங்கினாலும் தெரியாது. துபாய் ஏறி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. ஏறினாவோ இறங்குனாவோ. அதுக்கப்புறம் உள்ளே இருக்க அந்த இன்டீரியர்லாம் சூப்பராக இருந்தது பார்த்துருங்க. அந்த பாருங்கள், நிறைய இந்த மாதிரி நிறைய அந்த லைட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு நாங்கள் வந்து ஃப்ளைட்டு ஆல்மோஸ்ட் வந்து சும்மா தான் கிடந்தது. நானும் ஹஸ்பண்டும் ஒரு ஒரு ஷீட்டில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் அப்படி நேராக இருக்கிறதுல நிறைய பேர் வந்து என்னென்னா இந்த பெட்டு போட்டு படுத்தாச்சு. ஃபோர் ஹவர்ஸுக்கே வந்து படுத்தாச்சு. அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ ஃப்ரீயாக தான் இருந்தது. இப்போ வாங்க ஃபுல்லாக வந்து நம்ம பார்ப்போம்.
You're the light, you're the night, you're the color of my blood. You're the cure, you're the pain, you're the only thing I wanna touch. Never knew that it could mean so much, so much. So love me like you do, la la, love me like you do. Touch me like you do.
Flight எப்படியோ ஒரு வழியாக மேலே ஏறியாச்சு. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே வியூ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு அதான் சரி ஓகே இது ஒரு இந்த நம்ம மேலேருந்து கீழே எப்படி தெரியுதுன்னு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்படி லைட்டாக ஒரு இதை எடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேலே போக போக கீழே அங்கே என்ன நடக்குன்றதே தெரியாது, அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. சரி, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எடுக்கலை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, என்னோடய மொபைல் போனதுனால ஹஸ்பண்ட் மொபைலில் வந்து அவர் மொபைலை நல்லா எடுக்கலாம். ஆனால் என்ன ரீசன் கேட்டிங்கன்னா அவரோட மொபைலில் வந்து சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. எல்லாத்துக்கும் அவரோட மொபைல் எடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால ரொம்ப வந்து வீடியோ எடுக்க முடியல. ஓரளவுக்கு இந்த வீடியோவை நான் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக இனிமேல் வந்து வீடியோ போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணுறேன்னு இல்லை, எடுத்து போடணும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன் வந்து சரியில்லாததுனால என்னால் வந்து வீடியோ வந்து எடுத்து போட முடியல. வெக்கேஷன்ஸ் அப்படி இப்படின்றனால இதாக இருக்குது. இது வந்து நான் இப்போ இங்கே இந்தியா வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை நான் வந்து இப்போ இந்த வீடியோ போடுறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
You're the light, you're the night, you're the color of my blood. You're the cure, you're the pain, you're the only thing I wanna touch. Never knew that it could mean so much, so much. So love me like you do, la la, love me like you do. Touch me like you do.
ரொம்ப நேரமாக மேலே இருந்து தான் இதோட வியூஸ் எப்படி, ஏன்னா நைட்டு வரோமா, அதனால் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் இருந்தேன். எவ்வளோ வீடு இருக்குது அப்படின்னு பாருங்கள். மக்கள் தொகை எவ்வளோ அதிகமாகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. நைட்டு நாங்கள் வந்து லேண்ட் ஆகிற டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து டூ தேர்ட்டி ஆகிடுச்சி. அந்த டைமில் தான் நாங்கள் வந்து துபாயிலேருந்து இங்கே வந்தோம். துபாயில் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னா இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே ஒன்றரை ஹவர் வித்தியாசம் பார்த்தீங்களா. அதனால் இங்கே வந்து நாங்கள் வந்து இறங்கும்போது டூ தேர்ட்டி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் அந்த லக்கேஜஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ மே இன்னும் என்னோடய வீடியோவை நிறைய சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் வந்து இந்தியாவில் போய் நிறைய வ்ளாக்லாம் எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மெயினாக அதுக்கு முன்னாடி நான் என்னோடய மொபைல் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன்.
என்னோடய வீடியோவை இப்போ இது வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ வந்து நம்ம வந்து டூ கே சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கோம். இன்னும் நான் நிறைய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு மேலும் மேலும் கொடுங்க. Thanks for வாட்சிங் கைஸ். பாய்.